ஹாய்ங்க, இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவு பச்சை மிளகாய்ங்க, கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வாழைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை அரிஞ்சதுக்கப்புறம் தண்ணியில் போடணும், இல்லைன்னா கருத்து போயிருங்க. அடுத்து ஒரு பேனில் தேவையான அளவு கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடலப்பருப்பு போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தட்டி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய், தேவையான அளவு உப்பு, காரத்துக்கேற்ப குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாழைக்காய் வேகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாழைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் தேங்காயை துருவியும் போடலாம், இல்லை மிக்சியில் வந்து சோம்பு போட்டு அரைச்சும் ஆட் பண்ணலாம். எங்களுக்கு துருவி போட்டால் தாங்க பிடிக்கும். துருவின தேங்காயை வாழைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆட் பண்ணி 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சூப்பர் அண்ட் டேஸ்டான வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.